அறந்தாங்கியிலிருந்து சென்னைக்கு பகலில் ரயிலில் பயணிக்கலாம். அறந்தாங்கி மற்றும் ஆவுடையார் கோவில் சுற்றுவட்டார பகுதி மக்கள் சென்னைக்கு பகல் நேரத்தில் பயணிக்க வாரந்தோறும் திங்கள், புதன், வெள்ளி ஆகிய 3 நாட்களில் அதிகாலை 4:13 மணிக்கு அறந்தாங்கி வரும் வண்டி எண் 20683 செங்கோட்டை அதி விரைவு ரயில் சேவையை பயன்படுத்தி காரைக்குடி சென்று அங்கிருந்து காலை 5:35 மணிக்கு புறப்பட்டு பிற்பகல் 12:10 மணிக்கு சென்னை எழும்பூர் செல்லும் வண்டி எண் 12606 பல்லவன் அதி விரைவு ரயில் மூலமாக சென்னை செல்லலாம். அதே போலவே இரவு நேர பயணம் மேற்கொள்ள வாரந்தோறும் திங்கள், புதன், வெள்ளி ஆகிய 3 நாட்களில் இரவு 9:59 மணிக்கு அறந்தாங்கி ரயில் நிலையம் வந்து செல்லும் வண்டி எண் 20684 தாம்பரம் அதி விரைவு ரயில் சேவையை பயன்படுத்தியும், வாரந்தோறும் ஞாயிறு மற்றும் செவ்வாய்க்கிழமைகளில் இரவு 10:16 மணிக்கு அறந்தாங்கி வரும் வண்டி எண் 16362 எர்ணாகுளம் விரைவு ரயில் மூலமாக காரைக்குடி சென்று அங்கிருந்து இரவு 11:20 மணிக்கு புறப்படும் வண்டி எண் 22662 சென்னை எழும்பூர் சேது அதி விரைவு ரயில் மூலமாக சென்னை செல்லலாம். இதன் மூலம் வாரத்தில் ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வெள்ளி 5 நாட்கள் சென்னை செல்வதற்கு ரயில் சேவைகள் உள்ளது. இவை தவிர வியாழக்கிழமை தோறும் இரவு 11:04 மணிக்கு வண்டி எண் 06070 சென்னை எழும்பூர் வாராந்திர சிறப்பு விரைவு ரயில் சேவையும், வெள்ளிக்கிழமை தோறும் பிற்பகல் 12:29 மணிக்கு வண்டி எண் 07696 செகந்திராபாத் வாராந்திர சிறப்பு விரைவு ரயில் சேவையும் அறந்தாங்கி ரயில் நிலையத்தில் இருந்து உள்ளது. அறந்தாங்கி ரயில் நிலையத்தில் பயணச்சீட்டு முன்பதிவு மையம் செயல்படுகிறது. பயணச்சீட்டு முன்பதிவு செய்து குறைந்த கட்டணத்தில் பாதுகாப்பான விரைவான பயணத்தை மேற்கொள்ளலாம். என்றென்றும் மக்கள் நலனில் அக்கறையுடன் உங்கள் செய்தியாளர் ATQ news Anand.